ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு காரணத்தினால Weight gain ஆயிருக்கும். டெய்லி ஒரு forty five minutes of yoga and meditation with pranayamam இதெல்லாம் பண்ணுறது. ரொம்ப நாளாக நான் weight loss பண்ணணும்னு ட்ரை பண்ணுறேன், ஆனால் எனக்கு முடியவே மாட்டேங்குது. நான் டயட்டுன்னு நினைக்கும் போது தான் எனக்கு கிரேவிங்ஸ் அதிகமாக வருது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் weight loss பண்ணணும், நம்ம அதிகமான வெயிட்டில் இருக்கிறோம். சிலருக்கு அஞ்சு கிலோ மட்டும்தான் குறையும், சிலருக்கு பதினஞ்சு கிலோ வரைக்கும் குறையுது. ஸ்கேல் வச்சு நம்ம மெஷர் பண்ண முடியாது, பட் அதை நம்மளால் இன்டர்னலாக மட்டும்தான் ஃபீல் பண்ண முடியும். என்கிட்ட ஒரு ஆன்லைன் வீடியோ கன்சல்டேஷன் இருக்கும் அண்ட் என்னுடைய ரெகுலரான yoga கிளாஸஸ் இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். எப்போ மேடம் அடுத்த ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்ச் ஆரம்பிப்பீங்கன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு பர்சனலாக டெக்ஸ்ட் அனுப்பி என்னோட ஆஃபீஸ் நம்பருக்கு கால் பண்ணி கூட கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் உங்களுடைய ரொம்ப நாள் வெயிட்டிங்காக எகெயின் நம்ம இந்த மாதம் ஜூலை முப்பத்தி ஒன்று hundred days weight loss challenge ஆரம்பிக்கிறோம். இந்த ஹண்ட்ரட் டேஸ் வெயிட் லாஸ் சேலஞ்சில் என்னெல்லாம் இன்க்ளூட் ஆயிருக்கு அப்படின்னா, உங்களுக்கு தேவையான ஒரு ஹெல்த்தியான ஒரு நியூட்ரிஷியஸான ஒரு கஸ்டமைஸ்டான ஒரு டயட் பிளான். ஏன்னா ஒரு ஒருத்தரோட ஹெல்த் இஷ்யூஸும் வேறு, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு காரணத்தினால Weight gain ஆயிருக்கும். அது என்ன ரீசனுங்கிறத நல்லா ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய டயட் பிளான்ஸ் இருக்கும். அண்ட் yoga டெய்லி ஒரு forty five minutes of yoga and meditation with pranayamam இதெல்லாம் பண்ணுறது. நம்மளுக்கு என்ன ரீசன்னால Weight gain ஆச்சோ அந்த ரூட் காசை ட்ரீட் பண்ணுறதுக்கு இந்த yoga ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க yoga பண்ணால் weight loss ஆயிரணும். yoga பண்ணுறதுனால weight loss ஆகாது. yoga பண்ணுறதுனால என்ன காரணத்தினால நம்ம Weight gain ஆயிருக்கோமோ அந்த ரூட் காசை சரி பண்ணுறதா இந்த யோகாவோட வேலை. ஸோ டெய்லி ஒரு முக்கால் மணி நேரம் yoga, அது மட்டும் இல்லாமல் வீக்கெண்ட்ஸில் zumba அண்ட் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் இதெல்லாமே சேர்த்து தான் நம்ம இந்த ஹண்ட்ரட் டேஸ் வெயிட் லாஸ் சேலஞ்சில் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். இது யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, ரொம்ப நாளாக நான் weight loss பண்ணணும்னு ட்ரை பண்ணுறேன், ஆனால் எனக்கு முடியவே மாட்டேங்குது. நானும் நிறைய வீடியோஸ் பார்க்குறேன், ஒரு நாள் ரெண்டு நாள் ஃபாலோ பண்ணுறேன், அதிகபட்சம் ஒரு பத்து நாள் வரைக்கும் ஃபாலோ பண்ணுறேன், என்னால் அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ண முடியல. ஒரு டயட் எடுக்கிறேன், அந்த டயட் எடுக்கிறதுனால நான் ரொம்ப டயர்டாயிடுறேன், அதுக்கப்புறம் நான் அதை விட்டுட்டு அடுத்த சாப்பிட போயிடுறேன். நான் டயட்டுன்னு நினைக்கும் போது தான் எனக்கு கிரேவிங்ஸ் அதிகமாக வருது. ஸோ இந்த மாதிரி weight loss பண்ணுறதுல என்னெல்லாம் டிஃபிகல்ட்டிஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்களோ அந்த டிஃபிகல்ட்டிஸ் எல்லாமே ஓவர் கம் பண்ணி நம்மளாலையும் weight loss பண்ண முடியும். இதுக்கு ஒரு ப்ரொஃபஷனலாக ஒரு கைடன்ஸ் அண்ட் ஒரு சப்போர்ட் உங்களுக்கு தேவைப்படும். அதை தான் இந்த ஹண்ட்ரட் டேஸ் வெயிட் லாஸ் சேலஞ்சில் நான் உங்களுக்கு பண்ண போகிறது. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் weight loss பண்ணணும், நம்ம அதிகமான வெயிட்டில் இருக்கிறோம், சரியான வெயிட்டில் இருக்கிறதா வந்து நிறைய நோய்களை வராமல் தடுத்துக்கும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் நமக்குள்ள நிறைய கிரியேட் ஆயிருச்சு. ஆனால் அந்த உணவு பழக்க வழக்கங்கள்ல இருந்து அந்த உடற்பயிற்சி எக்ஸசைஸ் பழக்க வழக்கங்களாக மாற்றுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவேஷன் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இதோட ரிசல்ட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு உடனே தெரியாது.
கொஞ்சம் டைம் எடுத்து தான் நம்மளுக்கு அதோட ரிசல்ட்ஸ் தெரியும். ஸ்கேல் வச்சு நம்ம மெஷர் பண்ண முடியாது, பட் அதை நம்மளால் இன்டர்னலாக மட்டும்தான் ஃபீல் பண்ண முடியும். அந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்களையும் இந்த ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்சில் நம்மளால் பார்க்க முடியும். அதுக்காக தான் உங்களுக்காகவே நூறு நாள் ஹண்ட்ரட் டேஸ் வெயிட் லாஸ் சேலஞ்சை இந்த ஜூலை தேர்ட்டி ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறோம். இதில் நீங்களும் கலந்துக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கான ஒரு ஃபார்ம் கொடுத்துருப்பேன். அந்த ஃபார்மில் உங்களுக்கான டீட்டெயில்ஸ் நீங்கள் ஃபில் பண்ணிவிடுங்க. என்னோட டீம்லேருந்து உங்களுக்கு கால் பண்ணி உங்கள்கிட்ட இருந்து ஒரு இன்டர்வியூ எடுத்ததுக்கப்புறம் ரொம்ப லிமிட்டடான நம்பர்ஸாக நான் செலக்ட் பண்ணி எடுக்கிறேன். ஏன் அப்படின்னா அப்போ தான் என்னால் ஒரு கம்ப்ளீட் சர்வீஸ் உங்களுக்காக கொடுக்க முடியும். இது வந்து ஒரு குரூப் ஃபாலோப்பாக இருக்காது, ஒரு இண்டிவிஜுவல் ஃபாலோப்பாக தான் இருக்கும். என்கிட்ட ஒரு ஆன்லைன் வீடியோ கன்சல்டேஷன் இருக்கும் அண்ட் என்னுடைய ரெகுலரான yoga கிளாஸஸ் இருக்கும். உங்களுக்கு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் நான் கால் பண்ணி பேசி எப்படி இருக்கீங்க, உங்களுடைய டயட் பிளான்ஸ் எப்படி பண்ணிட்டு இருக்கீங்கிற அண்ட் உங்களுக்கான நிறைய டவுட்ஸ் வரும் இல்லையா டயட் ஆரம்பிக்கும் போது, அந்த சந்தேகங்கள் எல்லாமே உங்களுக்கு பர்சனலாகவே உங்கள் ஃபோன்லேருந்து நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். உங்களோட டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணுறதுக்கு யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரேண்டமாக நிறைய வீடியோஸ் பார்க்காம ரேண்டமாக போயிட்டு நிறைய கூகுளை ரெஃபர் பண்ணாமல் ஒரு ப்ரொஃபஷனல்கிட்ட கேட்கும்போது நம்மளுக்கு அதுக்கான ஒரு கிளாரிட்டியும் ஒரு தெளிவான ஆன்சரும் உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா. இது எல்லாமே சேர்த்தது தான் வந்து இந்த hundred days weight loss challenge. இதில் எவ்வளோ மேடம் weightlossathome அப்படின்னா சிலருக்கு அஞ்சு கிலோ மட்டும்தான் குறையும், சிலருக்கு பதினஞ்சு கிலோ வரைக்கும் குறையுது. இது எல்லாமே ஒரு ஒருத்தருடைய பாடி நேச்சரை பொறுத்து தான் மாறுது. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி weightlossathome நம்ம சொல்ல முடியாது. அதனால நீங்களும் உங்களுடைய weightlosssjourney ஆரம்பிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அதுக்கு சரியான நேரம் இதுதான். அதனால ஜூலை தேர்ட்டி ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிற இந்த ஹண்ட்ரட் டேஸ் வெயிட் லாஸ் சேலஞ்சில் நீங்களும் கலந்துக்கோங்க. வாங்க, ஈஸியாக weightlosss பண்ணலாம். நீங்கள் நினச்சிட்டு இருக்க அளவுக்கு weightlosss பண்ணுறது அவ்வளோ டஃப் கிடையாதுங்க, ரொம்ப ஈஸி தான். அதுக்கு நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். நன்றி.